Ayyanar துணையில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். சேரன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சோழனும் பாண்டியனும் கடைக்கு போய் கிரில் சிக்கன், ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி எல்லாம் நிறைய வாங்கிட்டு வராங்க. வர்ற வழியில் பேசிட்டு வராங்க. அண்ணனுக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்திருக்கவே கூடாது சோழா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க பாண்டியனும் சோழனும். சேரன் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால என்ன பண்ணலான்னு சோழன் வந்து நிறைய வெரைட்டி ஃபுட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வராங்க வீட்டுக்கு. அப்புறம் பாண்டியனும் அங்கேயே இருப்பாங்க. நான் வந்து நல்ல சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், கிரில் சிக்கன், ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி பாண்டியன்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க சோழன். ரெண்டு பேரும் ஒன்றா தான் வாங்கிட்டு வராங்க. ஆனால் பாண்டியனுக்கு தெரியாது வாங்கிட்டு வந்திருக்கிறது. ஏன்னா அவனை வர வழியில் பிக்கப் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏது உனக்கு இந்த காசெல்லாம், உன் காசெல்லாம் வாங்கியிருக்க மாட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் நான் வாங்கல தான், அமைதியாக வரியா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வீட்டில் என்ன நடக்குதுன்னா, சேரனும் பல்லவனும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க சமைக்க போகிறேன்னு போகிறாங்க. பல்லவன் வந்து அண்ணன் இன்னும் நேரம் இருக்கு வாண்ணா வந்து உட்காரு, அப்புறமா சமைச்சுப்பேன், என்ன அவசரம் இப்போது பல்லவன் சொல்லி சேரன் வந்து உட்கார வைக்கிறாங்க. சேரனை உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. சேரன் சொல்கிறாங்க, என்ன காலேஜெல்லாம் நல்லா போதா, ஒழுங்காக படிக்கிறியா, எதுவும் கம்ப்ளைண்ட் இல்லை இல்லை உன் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட்னு சொல்லி என்னை கூப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் நான் நல்லா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து பயமுறுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் அண்ணா அண்ணா நீ இதுக்கெல்லாம் பயப்படாத அண்ணா, நல்லா பார்த்துக்கிறேன் அதெல்லாம், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிவிட்டு பல்லவனும் சேரனுக்கு வந்து தைரியம் சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு வந்த சோழனும் பாண்டியனும் வீட்டுக்கும் வந்துடுறாங்க. அங்கே வீட்டுக்குள்ளே வந்ததுமே சொல்கிறாங்க, என்ன கையில் கவரு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து சோழன் கிட்ட கேட்குறாங்க. ஆனால் நானே சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், நீங்கள் இன்றைக்கி சமைக்க தேவையில்ல, வாங்க எல்லாம் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. சோழனும் சேரனே எல்லாம் வந்துடுறாங்க வீட்டுக்கு. எல்லாரும் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறப்போ ஆனால் சேரன் அண்ணா மட்டும் ரொம்ப ஒரு மாதிரி முகமே வாடி போயிருக்கு. தட்டில் கையை வச்சுட்டு சேரன் வந்து ஏதோ பலமாக யோசிச்சுட்டே இருக்காங்க. அதை வந்து சோழனும் பார்த்துடுறாங்க, பல்லவனும் பார்த்துட்டே இருக்காங்க. அதை பார்த்துட்டு பல்லவன் சொல்கிறாங்க, அண்ணனுக்கு தலைவலி, இன்னைக்கு நேரத்தோடய வீட்டுக்கு வந்துட்டுக்குது வேலைக்கு போகாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் அண்ணன், அண்ணன் இப்போ உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சோழன் வந்து சேரன் கேட்குறாங்க. என்னது என்னாச்சு அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறாங்க. அண்ணன் உனக்கு தலைவலின்னு பல்லவன் சொன்னால் சரியா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆண்டா இப்போ எல்லாம் ஓகே தான், எனக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சோழன்கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலுமே சோழனுக்கும் பல்லவனுக்கும் ஒரு மாதிரி, அண்ணன் என்னவோ ஒரு மாதிரி இருக்குது, நம்ம எப்படியாவது சிரிக்க வைக்கணும் அப்படின்ட்டு ரெண்டு எல்லாருமே பாட்டு போட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க சோழனும் பாண்டியனும். அதை பார்த்துட்டு சேரனுக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பி ஆகுது. நிலா எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து அதுக்கு முன்னாடியே வந்திருப்பாங்க. அவங்க அப்பா நடேசன் வந்திருப்பாங்க. வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு மட்டும் எடுத்துகிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. எப்பயும் போல் அவங்களோட பழக்கமே அதுதானே, அதனால எப்பயும் போல் குடிச்சிட்டு வந்துட்டு சாப்பாடு மட்டும் எடுத்துகிட்டு போய் வெளியே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது. உள்ளே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அவங்க அப்பாவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு உள்ளே வந்திருப்பாங்க. என்னடா வீட்டில் எல்லாம் கூத்தடிச்சிட்டு இருக்கீங்களா, எதுக்கு என்ன வேலை பார்த்துனுங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. என்னடா டான்ஸ் ஆடுறீங்க நீங்கள்லாம், இப்படி ஆடணும்னு சொல்லிட்டு நடேசனும் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ஃபேமிலியாக எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நிலாவும் அதை பார்த்துட்டு கை தட்டிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அடுத்த நாள் ஆயிடுது. அடுத்த நாள் வந்து பாண்டியன் வந்து மெக்கானிக் ஷாப் போகிறாங்க. அங்கே வந்து ஒருத்தர் கால் பண்ணி கூப்பிடுறாங்க. எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு வண்டி இந்த பிரேக் டவுன் ஆயிடுச்சு, கொஞ்சம் ரிப்பேர் பண்ண வரீங்களான்னு சொல்லிட்டு ஒருத்தர் கால் பண்ணுறாங்க. அப்புறம் அங்கே போய் ரிப்பேர் பண்ண போகிறாங்க. அங்கே ரிப்பேர் பண்ண போனால் அங்கே கார்த்திகாவோட மாமா உக்காந்துட்டு இருப்பாங்க. அங்கே உக்காந்துட்டு அந்த டீ கடைக்காரன் கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இந்த உலகத்தில் வேறு யாருமே கல்யாணம் பண்ண முடியாது, எவ்வளோ கௌரவமாக பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. ஆனால் அது வந்து பாண்டியன் வந்து அங்கே ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஒரு வண்டியை. அந்த வந்து அவங்கள குத்தி காமிக்கிற மாதிரியே அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்து பார்த்தே பேசிகிட்டு இருப்பாங்க. பாண்டியனுக்கு வெறுப்பாகட்டும் கோவம் வரட்டும்னு. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து பாண்டியன் வந்து சவால் விட்டுருப்பாங்க, எங்கள் அண்ணாக்கு நான் எப்படியாவது கார்த்திகாவை கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் பாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சவாலெல்லாம் தோற்று போயிடுச்சு. அதனால அவங்க வந்து நக்கல் பண்ணுற மாதிரி அவங்க கார்த்திகாவோட மாமா வந்து பேசினே இருப்பாங்க. அங்கே டீ கடையில் உட்காந்துட்டு, என்ன மாதிரி யாராவது கல்யாணம் பண்ண முடியுமா, யாராலையும் பண்ண முடியாது நீ அப்படின்னு சொல்லிட்டு பேசினே இருக்காங்க. நான் தான் இந்த ஊருக்கே சாப்பாடு போட்டிருக்கேன், ஊரே அன்னைக்கு எங்கள் வீட்டில் தான் இருந்துச்சு, ஏன்னா நீ கூட டீ கடையை க்ளோஸ் பண்ணிட்டு எங்கள் வீட்டுக்கு தானே வந்திருந்த அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள இன்னும் பாண்டியனை வந்து வெறுப்பேற்றவே பேசிகிட்டே இருக்காங்க. ஆனால் பாண்டியன் வந்து அதை வந்து கண்டுக்காத மாதிரியே டென்ஷன் எடுத்துக்காம ஃப்ரீயாக இருந்து அவங்க வண்டியை ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்த்திகாவோட மாமா வந்து இன்னும் பாண்டியனை வந்து வெறுப்பேற்றிட்டே இருக்காங்க. இந்த அப்புறம் என்ன மாதிரி யாராவது கல்யாணம் பண்ண முடியுமா, இந்த ஊருக்கே சாப்பாடு போட்ட ஊரே எங்கள் வீட்டில் தான் இருந்துச்சு, எவ்வளோ கௌரவமாக கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படி இப்படின்னு அவங்க பெருமையை பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த டீ கடைக்காரங்க சொல்கிறாங்க, என்ன உங்கள் தம்பி பையன் அங்கே இருக்கான், அதனால அவங்கள கிண்டல் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்களா, அவங்கள தான் குத்தி காமிச்சு பேசின்னு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுக்கு அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து அந்த வண்டியை வந்து ரிப்பேர் பண்ணி அமுச்சு விட்டுருவாங்க. அவங்களும் பணம் தருவாங்க, அதை வாங்கிட்டு அமுச்சிடுவாங்க. அப்புறம் அந்த கார்த்திகாவோட மாமா வந்து தனியாக கூப்பிட்டு பேசுவாங்க. இந்த பக்கம் வரீங்களா கொஞ்சம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கூப்பிடுவாங்க. அப்புறம் டீ கடை பக்கமாக போய் நின்றுட்டு நீங்கள் வந்து கௌரவமாக கல்யாணம் பண்ணி வச்சேன்னு நினைக்கிறீங்க, உங்கள் மருமக வந்து நைட்டு நேற்று கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நைட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து சேரன் மாமா தான் வேணும்னு சொல்லி தாலியோடு நின்றுட்டு இருந்துச்சு. அதெல்லாம் நான் வெளியே சொன்னேன், நீங்கள்லாம் தலை காட்ட முடியாமல் ஆகிடும். இப்போ கூட நான் சின்ன பையனுக்கும் பெரிய பையனுக்கும் பெரியவங்களுக்கும் வித்தியாசம் பார்த்து தான் நான் உங்களை தனியாக கூப்பிட்டு வச்சு பேசுகிறேன். நான் நீங்கள் பேசுகிற மாதிரி நான் பேசியிருந்தேன்னா உங்களால் இந்த தெருவில் தலை நிமிர்ந்து நடக்க முடியாமல் பண்ணிவிடுவேன், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. நீங்கள் என்ன இவ்வளோ வாய்ஸ் அவுடால் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை, பார்த்துக்கோங்க. என் அண்ணன் விட்டு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு நீங்கள் கௌரவமாகவும் தலை நிமிர்ந்தும் நடக்கிற மாதிரியும் இருக்கீங்க. இல்லைன்னா நீங்கள் இந்நேரத்துக்கு தலை குனிஞ்சு நடந்திருப்பீங்க. நான் வெளியே சொல்லாமல் இருக்கேனேன்னு பாருங்கள், வெளியே சொன்னால் உங்கள் குடும்ப விஷயம் நாறி போயிடும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து அந்த கார்த்திகாவோட மாமாவுக்கு வந்து அப்படியே வேர்த்து கொட்டிடுது. அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு ஒரு மாதிரி பயந்துடுறாங்க. என்ன இந்த சின்ன பையன் நம்மளை இப்படி பயமுறுத்திட்டு போகிறானேன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்புறம் டீ கடைக்காரன் கூட நக்கல் அடிக்கிறான், என்னென்ன உங்கள் தம்பி பையன் ஏதோ சொல்லி ரகசியம் சொல்லிட்டு போகிறான் போல அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்டு நீ சும்மா வாயை மட்டும் வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க. பாண்டியனும் மெக்கானிக் ஷாப் போயிருந்திருப்பாங்க. போய் அங்கேயும் வேலை செஞ்சுட்ருப்பாங்க. வேலை செய்கிறப்போ நிறைய பேர் வருவாங்க வண்டி ரிப்பேர் பண்ணுறதுக்கு. அங்கேயும் கேட்பாங்க, என்ன உங்கள் அண்ணனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களால எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக இருக்கும். இன்னொருத்தர் வருவாங்க, அவங்க சொல்லுவாங்க, நீ வேற கார்த்திகாவுக்கு நேற்று தான் கல்யாணம் ஆச்சு, வேற ஒரு பையன் கூட ஆனா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நான் சொல்கிற, பாண்டியன் எப்பயும் பெருமையாக சொல்லிட்டு இருப்பான், கார்த்திகா அண்ணி தான் எங்கள் அண்ணாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு, இப்போ என்னென்ன இப்படி சொல்கிற அப்படின்னு பேசிப்பாங்க. இங்கேருந்து கொஞ்சம் எல்லாரும் வாயை மூடிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து திட்டி அமுச்சு விட்ருவாங்க. வண்டியும் ரிப்பேர் பண்ண மாட்டாங்க அங்கே. அதுக்கப்புறம் அடுத்தவங்க வர்றவங்களும் என்ன சொல்கிறாங்க, என்னென்ன என்ன பாண்டி உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணா நீ அமைதியாக இருந்த அப்படின்னு சொல்லி ஃபீல் ஒரு மாதிரி கவலையோடு சொல்கிறாங்க பாண்டியனும். அப்புறம் எல்லாருமே இதே மாதிரி ஒவ்வொருத்தராக வர்றவங்களும் கேட்குறாங்க, என்ன இல்லை கார்த்திகாவுக்கு வேற ஒரு பையனோட கல்யாணம் ஆயிடுச்சாமே, நீ எப்பயும் பெருமையாக சொல்லுவேன் என் அண்ணனுக்கு கல்யாணம் ஆக போகுது கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு, ஆனால் இப்படி வேற ஒருத்தரோட கார்த்திகாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அமைதியாக போகிறீங்களா அண்ணா, நானே ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், நீங்கள் வேற இப்போ எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி விடுறீங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருவாங்க. அப்புறம் அங்கே சோழனும் வேற ஒரு கஸ்டமரோட அங்கே வண்டியில் போயிட்டுருப்பாங்க. நான் அந்த சவாரி கூட நல்லா போயிட்டுருக்கோம். நான் அது அடுத்தடுத்த சவாரி அப்படியே போயிட்டே இருக்காங்க. சேரனும் வீட்டில் அங்கே மேஸ்திரி வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. போயிட்டு அங்கேயும் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. எல்லோரும் நைட் டின்னர் திரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ பாண்டியன் கேட்குறாங்க, அண்ணி உங்களுக்கு நாளைக்கா செகண்ட் இன்டர்வியூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் பாண்டியன் நாளைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் என்ன அண்ணி, ஆனால் இவ்வளோ பெரிய ரிஸ்க்கு போல் ஒரு வேலை வாங்குறதுக்கு என்ன 2 இன்டர்வியூ வச்சுருக்காங்க, ரெண்டாவது ரவுண்ட் இன்டர்வியூன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் பாண்டியன் ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் ஈஸியாக வாங்கிடலாம், நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி தான் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி நாளைக்கா நல்லபடியாக பண்ணுங்கள், ஆல் the best அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் நிலாவும் ரெடி ஆகுறாங்க. பல்லவனும் காலேஜுக்கு ரெடியாக இருப்பாங்க. பாண்டியனும் மெக்கானிக் ஷாப் போகிறதுக்காக ரெடியாக இருந்திருப்பாங்க. சோழன் வந்து நிலாவை ட்ராப் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. ஆனால் பாண்டியன் வந்து சோழன் வந்து எதுக்கு ரெடி ஆகுறாங்கன்னு தெரியாமல் கேட்பாங்க. இன்னைக்கு என்ன இன்னைக்கு ஓவராக மேக்கப் அதிகமாக போடுற, என்ன விஷயம், நான் தான் அப்படின்னு கேட்பாங்க. நான் தான் நிலாவை போய் இன்டர்வியூக்கு விட்டுட்டு கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரி, அதுக்கு எதுக்கு இவ்வளோ மேக்கப் பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்னடா தினமும் பண்ணுறேன்னா இன்னைக்கு தானே பண்ணுறேன், கொஞ்சம் நேரம் இருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பாண்டியன் வந்து இல்லை நீ நகரு, எனக்கு டைம் ஆகுது, நான் ரெடி ஆகுறேன், நான் ஒன்றும் உன்ன மாதிரி மேக்கப் எல்லாம் பண்ணுறதில்ல, சும்மா தலைவாரிட்டு மட்டும் போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ரெண்டு பேரும் விளையாட்டுத்தனமாக சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க அங்கே, கண்ணாடிக்கு உனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் சேரன் வருவாங்க. சேரன் வந்ததும் பல்லவன் சொல்லுவாங்க அவங்கக்கிட்ட, அண்ணன் இப்போ பாருங்க ஒரு கலவரமே நடக்க போதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அண்ணன் வந்ததை கூட கவனிக்காமல் ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்புறம் சேரன் வந்து சொல்லுவாங்க, என்னடா இப்படி சின்ன பசங்க மாதிரி கண்ணாடிக்கு சண்டை போட்டுருக்கீங்க, ஒரு ஒருத்தராக ரெடி ஆகிட்டு போங்க, டைம் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. இல்லைன்னா அதுக்கு தான் 2 கண்ணாடி அன்னைக்கே வைக்கிறேன்னு சொன்னேன், நீங்கள் தான் வேணான்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நிலாவும் வந்துடுறாங்க. நிலா வந்து சாரியில் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதை வந்து சோழனுக்கு வந்து ரொம்ப பார்த்ததுமே ஷாக் ஆகிடுவாங்க. அவங்க ரொம்ப அழகாக இருக்காங்கன்ட்டு பார்த்துட்டே இருப்பாங்க சோழன் வந்து நிலாவை. அதை வந்து நிலா பார்க்க மாட்டாங்க. சோழன் வந்து நிலாவை ரொம்ப ரசிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ அதை வந்து பல்லவனும் பாண்டியனும் பார்த்துடுறாங்க. வலிது வலிது தொடச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லுவாங்க. இதோட ஒரு 3வது தடவை நிலா புடவை கட்டுறாங்க, ஆனாலும் எனக்கு புதுசாக பார்க்குற மாதிரியே ரொம்ப அப்படியே கிக் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ என்ன நானே ஆமாம் அழகாக இருக்காங்கன்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சோழனும் சொல்கிறாங்க. அப்புறம் அப்படியே நைஸாக பல்லவன் வந்து போய் பாண்டியன் கிட்ட போயிட்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மேலே இன்ட்ரெஸ்ட்டு, அண்ணனுக்கு அண்ணி மேலே இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் பல்லவனும் வந்து சோஃபாவில் உட்காந்துட்டு அண்ணி அவங்க நிலாவை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருப்பாங்க. ரகசியமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க தெரியாமல். அது ரசிச்சுட்டே இருப்பாங்க அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு எவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கிட்ட வந்து நிலா பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அண்ணி என்ன இப்போ ரெடி ஆகிட்டீங்க போல் இன்டர்வியூக்கு, புடவையில் நீங்கள் இன்னைக்கு அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பல்லவனும் சொல்லுவாங்க. ஆ ஓகே தேங்க்ஸ்டா, சாரி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆமாம் நல்லா இருக்கா அண்ணி, அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பல்லவனும் சொல்லுவாங்க. அப்புறம் அனி இன்டர்வியூ எப்படி இருக்கும், நல்லா பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்குறாங்க. ஆ பண்ணிடுவேன்டா பல்லவா, ஆனால் கொஞ்சம் டஃப்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், பட் நான் நல்லா பண்ணிடுவேன்னு எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி பல்லவன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆ சரி அனி, ரொம்ப ஆல் the best, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சேரனும் என்னம்மா சாப்பிட்டு போவா, புடவையில நீ இன்னைக்கு அழகா இருக்க அப்படின்னும் சேரனும் சொல்லுவாங்க. வா சாப்பிடுவேன் சாப்பிடு உட்காருன்னு சொல்லுவாங்க. சாப்பாடு போட்டு வந்தால் இல்லை வேணாண்ணே எனக்கு வேண்டாம், டைம் ஆகுது நான் போகிறேன்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை இன்டர்வியூக்கு போகிறேன், போனால் தானே சாப்பிட்டு போனால் தானே நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உட்கார வச்சு சாப்பிடவும் வைக்கிறாங்க. அப்போது நிலாவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டே இருக்கிற டைமில் தான் சோழன் வந்து அவங்கள ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் தான் ஃபோட்டோ எடுக்கிறது. ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வந்து ரசிச்சுட்டு இருப்பாங்க சோழன். அதை வந்து ரகசியமாக சும்மா மெதுவாக பார்த்துருவாங்க பல்லவனும் பாண்டியனும். பார்த்துட்டு சிரிப்பாங்க ரெண்டு பேரும். பாண்டியன் கேட்குறாங்க, அண்ணன் நீ வேலைக்கு போகலையா அண்ணன், இன்னும் ரெடி ஆகாமலே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாங்க. அவ்வளோதான்டா எல்லாம் ஆயிடுச்சு, நான் பாத்திரம் மட்டும் கழுவிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் நிலாவும் டைம் ஆயிடுச்சேனே எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டே இருக்கிறப்போ தலைக்கேறிவிடும். அப்புறம் இவங்க வந்து சேரன் வந்து தண்ணி கொடுப்பாங்க நிலாவுக்கு. அடுத்து எல்லாம் பண்ணி முடிச்சதும் சேரன் வந்து சாப்பாடு போட போவாங்க. எல்லாருக்கும் போட்டு கொடுக்கலான்னு எல்லாருக்கும் போட்டு கொடுத்துருவாங்க. பாண்டியனுக்கும் பாக்ஸில் போட்டு கொடுத்துருவாங்க, சோழனுக்கும் போட்டு கொடுத்துருவாங்க, பல்லவனுக்கும் காலேஜுக்காக போட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் இவங்க நிலா வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க, அதனால் அவங்களுக்கு போட்டு தந்திருக்க மாட்டாங்க. எல்லாருமே இந்த மாதிரி இப்போது கார்த்திகாவுக்கு கல்யாணம் ஆன விஷயத்தவே மறந்துட்டு எல்லாரும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்காங்க. அந்த டைமில் பல்லவனோட அப்பா வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, நேற்றெல்லாம் முந்தா நேற்றெல்லாம் ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்துச்சு, அப்போல்லாம் மூஞ்ச எல்லாரும் உருன்னு வச்சுட்டு இருந்தீங்க, இப்போ என்ன எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாங்க. இன்னும் அவளுக்கு கல்யாணம் ஆகி முடிஞ்சது எல்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் மறந்தா, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குது, நாங்கள் மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாங்க. நீ அப்பா மறந்த விஷயத்த ஞாபகப்படுத்தி அண்ணனை கஷ்டப்படுத்தாதே, இங்கேருந்து போயிடு ஒழுங்கா அப்படின்னு சொல்லி பாண்டியன் திட்டுறாங்க. சேரன் வந்து எதுக்கு இப்போ அப்பாவை திட்டுற, எப்பவுமே அப்பாவுக்கு மரியாதையே தரமாட்டியா, கொஞ்சம் மரியாதையாக பேசு, அவர் ஏதோ தெரியாமல் பேசிட்டாரு விடு அப்படின்னு சொல்கிறாங்க. பின்ன என்னென்ன அவர் இப்போ எல்லாரும் நம்ம மறந்துட்டு ஏதோ ஜாலியாக இருக்கிறோம், அந்த டைமில் வந்து ஞாபகப்படுத்துகிறாரே சரியா அண்ணா, அதனால தான் நான் அப்படி பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. சேரன் சொல்கிறாங்க, நீ அவர் என்னதான் தப்பாக பேசியிருந்தாலுமே நீ அவரெல்லாம் இந்த மாதிரி பேசக்கூடாது, அவர் பெரியவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேரன் திட்டுறாங்க. அடுத்து வந்து உள்ளே போயிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. கிச்சனுக்கு போயிட்டு ஐயோ கல்யாணம் ஆயிடுச்சுல்ல கார்த்திகாவுக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. வெளியே இருந்து பல்லவன் கூப்பிட்றாங்க, அண்ணன் வாங்க அண்ணன் நாங்கெல்லாம் கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சேரனும் வெளியே வந்து எல்லாரையும் வழி அமுச்சு விட்றாங்க. எல்லாரும் பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன் நீயும் சாப்பிட்டு பத்திரமா வேலைக்கு போ அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாங்க. சரிடா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியன் வந்து நிலா கிட்ட சொல்லுவாங்க, அண்ணி ஆல் the best நல்லா பண்ணுங்க, நீங்கள் எப்படியும் நல்லா பண்ணிடுவீங்க, அதனாலையும் ஆல் the best நல்லா பண்ணிட்டு வாங்க, இன்டர்வியூ வந்து நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவாங்க. பல்லவனும் சொல்லுவாங்க, ஆமாம் அண்ணி நீங்கள் சூப்பராக பண்ணணும் இன்னைக்கு, ஏன்னா நீங்கள் ஆல்ரெடியே ஒரு ஃபஸ்ட் இன்டர்வியூ நல்லா பண்ணியிருக்கீங்க, அதனால இந்த இன்டர்வியூ நல்லா பண்ணுவீங்கன்னு நாங்கள்லாம் நம்புகிறோம், அதனால நல்லா பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க சேரனும். எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்குறதுக்கு போயிடுறாங்க. நடேசனும் எப்பயும் போல் வீட்டில் இருந்து வெளியே எங்கேயோ கிளம்பிடுறாங்க. சேரன் வந்து சாப்பிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லாம் பண்ணிட்டு கிளம்புறாங்க. சாப்பிட்லான்னு சாப்பாடு போடுறப்போ உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கும். அதை வந்து ஆல்ரெடி அவங்க கார்த்திகை வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருக்கு மாமான்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அந்த ஃபுட்டு அங்கே இருக்கிறதுனால அந்த சேரனுக்கு வந்து ரொம்ப அந்த ஞாபகம் வந்துடுது அவங்களுக்கு, கார்த்திகா மேலே இருந்த ஞாபகம். இப்போ அன்றைக்கி ஒரு டைம் இப்படி தான் நான் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால் அதே சாப்பாடுல இங்கே இருக்குது அப்படின்ட்டு ஞாபகம் வருது. ஆனால் அங்கங்கே வீட்டு சுற்றி பார்க்குறப்போ அங்கங்கே கார்த்திகா முகமாகவே தெரியுது அவங்களுக்கு. கார்த்திகா வந்து அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரியும் கார்த்திகாவுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை அப்படின்ற மாதிரியும் நினச்சிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. நீ வந்து நான் வந்து அப்போவே என் மனசில் இருக்கிறத சொல்லிட்டு இருக்கணும் கார்த்திகா, இப்போ வந்து நான் வந்து உன் கூட நல்லா வாழ்ந்திருப்பேன், எனக்கு இப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நான் மறைச்சிட்டு உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்காமல் வேண்டான்னு சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அட விடுங்க மாமா பரவாயில்ல அப்படின்வாங்க. அப்போ கூட சிரிச்சுட்டே நீ வந்து என் மேலே உனக்கு கோவமே வராதா, இப்போ கூட சிரிச்சுட்டே பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறியே, நீ உன்னால நான் எப்படி மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க சேரனு. அப்புறம் எல்லாத்தையும் சாப்பாடெல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு வேலைக்கு போகலான்னு போகிறாங்க. அப்போ திடீர்னு நிஜமாலே கார்த்திகா வந்திருப்பாங்க. ஆனால் சேரனால் நம்பவே முடியாது. நீ திரும்பியும் கனவாகவே வந்து நிற்கிற, இந்த போ இங்கேருந்து, நீ என்னை வந்து இன்னமும் டிஸ்டர்ப் பண்ணாத, இப்போ தான் கொஞ்சம் உன்னை மறந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கார்த்திகா சொல்லுவாங்க, மாமா இல்லை நான் நிஜமாவே வந்திருக்கேன், நான் இது ஒன்றும் கனவு இல்லை மாமா, இங்கே பாருங்க நல்லா என்ன கிள்ளி பாருங்க வேணா உங்களையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் கார்த்திகா கண்ணிலேருந்து அவ்வளோ தண்ணி வரும், அழுதுகிட்டே இருப்பாங்க சேரனை பார்த்துட்டு. மாமா உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுற மாமா அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக கல்யாணம் ஆகி வந்திருப்பாங்கல்ல அந்த மாதிரி கோலத்திலே வந்திருப்பாங்க. அப்புறம் நீ மாமா இங்கே பார்த்துல மாமா, எனக்கு இப்படி ஒரு பிடிக்காத வாழ்க்கையை உன்னால் நான் வாழ வேண்டியதாக இருக்குது, ஏன் மாமா என் கழுத்தில் நீ தாலி கட்டாமல் போன, எல்லாம் என் அப்பா அம்மா வந்து உன்னை வந்து மனசை மாற்றிட்டாங்க இல்லை, ஆமாம் தானே உண்மை தானே மாமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. சேரன் வந்து இதெல்லாம் இப்போ எதுக்கு கேட்குற, உனக்கு தான் கல்யாணம் ஆகிடுச்சுல, எதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்த, தயவு செஞ்சு இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இல்லை மாமா, நான் வந்து உன்கிட்ட ஒரு சும்மா ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போகிறேன் மாமா, என்னைக்கா இருந்தாலும் நீ என் மாமா தானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வந்து சேரன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் சேரனுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. இங்கேருந்து போ, நீ முதல்ல யாராவது பார்த்தாங்கன்னா என்னை தப்பாக எல்லாம் பேசுவாங்க, நீ நேற்று தான் கல்யாணம் ஆச்சு, நீ அதுக்குள்ளே இங்கே வந்து இப்படி நிற்கிறேன்னா என்ன பேசுவாங்க ஊரில், நீ போ ஃபஸ்ட்டு இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து சொல்கிறாங்க. கார்த்திகா வந்து அது கேட்காம கார்த்திகா வந்து பேசிகிட்டே இருக்காங்க சேரன்கிட்ட. மாமா என்னை மன்னிச்சிடு மாமா, நான் வந்து இப்படி இங்கே வந்திருக்க கூடாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நீ மொதல் இங்கேருந்து கிளம்புறியா கார்த்திகா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விட்டு கதவு சாத்திடுவாங்க. இவங்க வந்து சேரன் வந்து உள்ளேயே திரும்பியும் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்ன இவ கல்யாணம் ஆனதுமும் என் பின்னாடியே வராளே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி தான் இவளை நான் விட்டேன், பேசாமல் நம்ம அன்றைக்கே கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு எல்லாம் சேரன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னா, மாமா கதவு திற மாமா, கதவு திற மாமான்னு தட்டிகிட்டே இருக்காங்க. சேரன் சொல்கிறாங்க, நீ இங்கேருந்து போ கார்த்திகா மொதல் ஃபஸ்ட்டு, அப்புறமா ஏதாவது இருந்தாலும் வெளியே இருந்து பேசிக்கலாம், இல்லை எதுவாக இருந்தாலும் நீ பல்லவன்கிட்ட எது சொல்லு, நான் வேணா கேட்டுக்கிறேன், மொதல் இங்கேருந்து நீ கிளம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சேரன். அடுத்து வந்து நிலாவும் அதை கேட்டு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. மாமா நீ இப்போ கூட என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேன்ற, இப்போ கூட துரத்துட்டே இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, சும்மாவாவது பேசலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. நிலாவும் ஃபீல் பண்ணிகிட்டே போயிடுறாங்க. சேரனும் வீட்டுக்குள்ளேயே இருந்து ஃபீல் பண்ணுறாங்க. இப்படியே ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன இருந்தாலும் கார்த்திகாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து வர்ற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.